ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8 மாத கர்ப்பிணி பெண்ணுக்கு அரசு மருத்துவமனையிலே HIV ரத்தம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளியோட மனைவிக்கு தான் இந்த HIV ரத்தமானது ஏற்றப்பட்டிருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறையாக கர்ப்பமாயிருக்காங்க. 8 மாத கர்ப்பிணி பெண்ணாக இருக்கும்போது தனியார் ஹாஸ்பிட்டலில் செக்கப்புக்காண்டி போயிருக்காங்க. இவங்கள்ட்ட வந்து ரத்தம் இல்லை, ரத்தம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னதுனால சாத்தூர்ல இருக்க அரசு மருத்துவமனைக்கு ரத்தம் ஏற்றுறதுக்காண்டி போயிருக்காங்க. அந்த மருத்துவமனையானது சிவகாசி அரசு மருத்துவமனையில இருக்க பிளட் பேங்க் மூலமா பிளட்டை வாங்கி தான் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து ஏற்றிருக்காங்க. பிளட்டை ஏற்றின 4-5 நாட்கள்லேயே வாந்தி மயக்கம்னு அடிக்கடி ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த கர்ப்பிணி பெண்ணை தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்களோட ரத்தத்தை பரிசோதனை பண்ணும்போது தான் தெரிஞ்சிருக்கு இவங்களுக்கு HIVயால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. உடனே அந்த மருத்துவர் சாத்தூர் அரசு மருத்துவமனைக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பிளட்டை வாங்கி அவங்களும் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. HIV இருக்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து எப்படி HIVயால பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்பதான் தெரிய வந்திருக்கு இவங்களுக்கு வந்து சிவகாசி அரசு மருத்துவமனையில பிளட் பேங்க் மூலமா தான் பிளட் வாங்கி தான் ஏற்றணும், அந்த பிளட்ல தான் வந்து HIV இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. HIV இருந்திருக்கு. இதனால இந்த விவகாரம் குறித்து அந்த மாவட்டத்தை சேர்ந்த மருத்துவ பணி இணை இயக்குனர் மனோகரன் 5 மணி நேரத்துக்கு மேல இதுல சம்மந்தப்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், ரத்த வங்கி ஊழியர்கள் கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. அப்ப என்ன தெரிய வந்திருக்குன்னா, கடந்த 30ஆம் தேதி தான் சிவகாசியை சேர்ந்த ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ரத்த தானம் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து HIV இருந்திருக்கு. ஸோ அவங்கள்ட்ட இருந்து யார் யாருக்கெல்லாம் வந்து ரத்தம் வந்து ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த பட்டியலை வந்து பார்த்திருக்காங்க. அப்ப இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு ஏற்றப்பட்டது தெரிய வந்திருக்கு. ஸோ ரத்த வங்கி ஊழியர்களோட அலட்சியத்தின் காரணமா இந்த கர்ப்பிணி பெண்ணு வந்து HIVயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து அந்த கர்ப்பிணி பெண் வந்து என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, அரசு மருத்துவமனையில இருக்க இவங்களோட அலட்சியத்தால தான் எனக்கு வந்து இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இனிமே வந்து என்ன மாதிரி எந்த ஒரு பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு அவங்களுடைய வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட ஹஸ்பண்டுக்கு அரசு மருத்துவமனையிலே ஓட்டுநர் வேலை வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து இழப்பீடு கொடுத்தாலும் அவங்க ஃபேமிலியே வந்து இந்த பொண்ணுக்கு HIV பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால நிலை குலைஞ்சு போயிருக்காங்க. குடும்பத்தினர் எல்லாருமே சேர்ந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல சம்மந்தப்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு புகார் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிட்டேந்து எக்காரணத்தை கொண்டு குழந்தைக்கு HIV பாதிக்க கூடாது அப்படின்னு தொடர்ந்து வந்து அந்த பெண்ணுக்கு தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு வரதா தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டுத்துறை திட்ட இயக்குனர் செந்தில்ராஜ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்ததுனால விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இருக்க பிளட் பேங்க்ல எல்லா ரத்தத்தையும் மறுபரிசோதனை பண்ணணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து HIV ரத்தம் அரசு மருத்துவமனையிலே ஏற்றப்பட்ட விஷயம் அந்த பகுதி மக்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.